ஒரு பாட்டு பாடேன் ப்ளீஸ்.
அம்மா ஒரு லூசு, அம்மா ஒரு லூசு. ஓ, இதுக்கு டப்பிங் வந்து என்னன்னா, கண்ணா மூச்சி ரே ரே கண்ணா மூச்சி, அந்த பாட்டு தானேம்மா? ஆமா, அந்த பாட்டு தான் டப்பிங் பண்ணேன்.
Welcome back to JegaVaishu channel. இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா அது கேக்கெலாம் வாங்கி வச்சுட்டு உக்காந்துட்டோம். அந்த கேக்கு ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சு. சரி, அந்த ஃபோன் வந்து பேசிட்டு கட் பண்ணலான்னு பார்த்தா வயசுக்கு அங்கே பொறுக்க முடியல. பார்த்தீங்கன்னா அவ அங்கே ஓப்பன் பண்ணிகிட்டே தான் இருந்தா. நான் வந்து லவுட் ஸ்பீக்கர் போட்டு என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணுகிட்ட அவட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க திருப்பூர்லேருந்து ரொம்ப நாள் ஆச்சு பேசி, பேர் சுதா. அவட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். சரி, பேசிகிட்டு இருக்க டயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு யூடியூப்பில் வந்து நமக்கு 5 லட்சம் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1 வீக் ஆயிடுச்சு. நம்ம அந்த 1 வீக்கில் வந்து இந்த 4 எப்படி சொல்றது, 4 நாளாக இந்த கேக்கை வெட்டணும் வெட்டணும்னு நினச்சி நினச்சி அந்த கேக்கை நாங்கள் வெட்டாமல் அது ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வாடி போய் கிடந்துச்சு.
ஜகாமா ஜகாமா இவளை அவங்களே வச்சுக்க சொல்லுங்க.
சரி, எடுத்து வச்சு வெட்டலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துடுச்சு. அந்த ஃபோன் பேசிகிட்டு இருந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வயசு வந்து அந்த அந்த லைட்டை ஆன் பண்ணுறா, ஆஃப் பண்ணுறா, ஆன் பண்ணுறா, ஆஃப் பண்ணுறா, தீப்பெட்டி சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக நானும் பேசிகிட்டே இருந்தேன். அவளுக்கு அங்கே பொறுக்க முடியாமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்னா அந்த கேக்குக்கு சுற்றி இருக்கிற அந்த க்ரீமெல்லாம் எடுத்து எடுத்து நக்க ஆரம்பிச்சிட்டா. அவனாலையும் பொறுக்க முடியல, எங்கனாலையும் பொறுக்க முடியல. எனக்கு கேமரா எடுத்துகிட்டு இருந்த தம்பியும் பார்த்தீங்கன்னா கடுப்பாயே உட்காந்துட்டான். அக்கா என்னக்கா அது சீக்கிரமாக வந்து வெட்டுங்கக்கா கேக்கை அப்படின்ற மாதிரி அவனும் ஒரு பக்கம் உட்காந்துட்ருக்கான். நானும் சரி இவ பேசி முடிச்சிட்டோம், ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பேசுகிறா, நம்ம வைக்கவும் சொல்ல முடியாமல் சரி பேசுடி பேசுடி கேட்குறேன் கேட்குறேன் கேட்குறேன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து கேக் வெட்ட டைம் வந்துருச்சு.
Welcome to JegaVaishu channel. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks.
எதுக்கு சப்போர்ட் பண்ண?
யூடியூப்ல சொல்கிறேன், யார் யாருக்கெல்லாம் எங்களை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன
அப்புறம் உங்களோட சப்போர்ட் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks.
இல்லை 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 ரொம்ப நேரம், ரொம்ப நேரம் நீ ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்க. இங்கே பார்த்தீங்களா இந்த கேக்கு பாருங்களேன், ரொம்ப நேரமாக உருகிட்டு இருக்கு.
4 நாள் ஆச்சுங்க, இதோட சேர்த்து 5 நாளுங்க.
இந்த கேக் வாங்கி 4 நாள் ஆகி போச்சு. நமக்கு வந்து யூடியூப்பில் வந்து 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். இந்த கேக்கு வெட்டுறதுக்கு ஒரு டைம் இல்லாமல் போச்சு. ஒன்று இவ வந்து லேட்டாக வரா, திரும்ப அந்த டியூஷன் ஓடிடுறா, திரும்ப நைட்டு வந்து ரொம்ப டயர்டாயிடுறோம், அப்படியே தூங்கிடுறோம், அப்படியே போயிடுச்சு. இது எல்லாமே உங்களால் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
Thanks.
ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஒரு 8 மாதத்தில் வந்துட்டு எனக்கு உங்களோட ஆதரவு வந்து ரொம்ப பெருசு. இந்த கரெக்டாக அந்த 8 மந்த் கரெக்டாக 1 இயர் ஆக போகுது. நம்ம யூடியூப் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் இந்த 1 இயரில் வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க.
மாமா மாமா கேக் உருகிருமா? வாமா.
இந்த பக்கம் நான் தான் குதறினேன், கண்டுபிடிச்சாதீங்க. ஹாப்பி என்னோட பர்த்டேக்கு நீ கேக் வெட்டல, 5K வந்துமே கேக் வெட்டுற பத்தியா?
இதெல்லாம்
கொஞ்சம் சீக்கிரம்.
ஹாப்பி பர்த்டே பாருமா, நான் தான் வெட்டுவேன்.
ஹாப்பி பர்த்டே லூசு, கேக்க வெட்டு லூசு.
5K wishes birthday.
5 lakh family, Jega Vaishu family, YouTube family,
எத்தனை ஃபேமிலி?
ரொம்ப ரொம்ப thank you family. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபேமிலி. கேக்க வெட்டிடலாம். உன்னை மட்டும் நேசித்தேன்.
அம்மா இது பிரேக்கப் சாங்கம்மா. ஐயோ
என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் ஹாப்பியாக இருக்குல்ல? உங்களை எல்லாத்துக்கும் ஹாப்பியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கேக் வந்து உருவுக்குள்ளே வெட்டி சாப்பிட்றலாம். ஏய்,
மாமா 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 மாமா
இதில் வந்து இந்த 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்றது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். இப்போ இடையில பார்த்தீங்கன்னா இடையில சுத்தமாக நான் வீடியோஸே பண்ணவே இல்லை, ஃபாலோஸ் ஏறவே இல்லை, அப்படியே ஒரு டவுன் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆனால் திடீர்னு எல்லாரும் அப்படி டப்பு டப்புன்னு வரீங்க, அப்படியே கம்மியாயிடுது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நீங்கள் ஏதாவது பேச விரும்புகிறீங்களா?
கேட்க பார்க்கணுமே, கேக் மாதிரி.
கேக்கை பார்த்து தான் அவங்களுக்கு சாப்பிட தோணலையா? இப்போ பேசு, இப்போ பேசு, உங்களுடைய பெருமைகள் சொல்லுங்கள். எப்படி உணர்றீங்க இந்த 5 லட்சம்?
தருணத்தை, இந்த தருணத்தை எப்படி உணர்றீங்க?
இந்த ப்ளூ கலர் வந்துட்டு நல்லா இருக்கு. அந்த காஜ்லாம் செமையாக போட்டிருக்கீங்க. ரோஸ் வந்து
நான் இந்த 5 லட்சம்
ஆக மொத்தம்
ரோஸ் அப்படின்னு சொல்கிறேன்.
சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததை நான் என்னன்னு சொல்ல சொல்கிறேன்.
இல்லை, அம்மா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாங்க, அதுக்கெல்லாம் பலன் வந்து கிடச்சிச்சு.
சிரிப்பாக இருக்கு,
இல்லைம்மா நீ பார்க்க சிரிச்சிருப்பா இருக்கு.
சிரிப்பாக தான் இருக்கும். என்னுடைய பொழப்பை நினச்சி எல்லாத்துக்கும் சிரிப்பாக தான் இருக்கும்.
இல்லை இல்லை, இவ்வளோ பேர் வந்ததுக்கு ரொம்ப thanks. இதுக்கு மேலேயும் நீங்கள் வரணும். 20 லட்சமா, 20 லட்சமா, 5 லட்சம், 5Kவா சொல்லுமா, வந்து போச்சு.
இப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு அவளுக்கு தெரியல. 5 லட்சம் டி,
அப்போ 20 லட்சம் பேர் வரும்போது இதோட பெரிய கேக்கா
20 லட்சம் வரும்போது பெரிய கேக்கா வெட்டுறாளாம். இந்த கேக் வாங்குறதுக்கே காசு இல்லாம உட்காந்து.
இல்லை, இதோட பாக்ஸ் மாதிரி பெரிய கேக் என் ஃபோட்டோ நம்ம யூடியூப் சேனலோட ஃபோட்டோ போட்டு எங்கள் அம்மா மூஞ்ச போட்டு நல்லா வெட்டு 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 வெட்டணும்.
ஆமா, இதுல வந்து என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோடைய பர்த்டேக்கெலாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைய கேக் வாங்கி வெட்டுவேன். எல்லாத்தையும் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு சமைச்செல்லாம் போட்டு அது ஒரு நல்ல ஃபங்க்ஷனாக பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் அவளுக்கு துணி எடுக்கல, கேக் வெட்டலை.
எதுவுமே பண்ணல,
ஏன் பண்ணலை? என்ன பண்ண
சொல்ல மாட்டேன்.
சொல்லு? சரியான 7:30 வீட்டில் நைட்லாம் அன்றைக்கி தூங்க விடலை. நான் எவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருந்தேன் இவளுடைய பர்த்டே வந்து அப்படி பண்ண.
எங்கள் பர்த்டேக்கு முன்னாடி அடிப்பாங்களா யாராச்சும்? எந்த அம்மா அம்மா எந்த அப்பா அம்மாவாச்சும் அடிப்பாங்களா?
சரி, நம்மளை போட்டு டென்ஷன் பண்ணால் எப்படி இருக்குங்க? அதனால தான் போட்டு அடித்தேன். அதனால தான்.
அச்சா ஏழை வரைக்கும் குழந்தைக்கு குழந்தை குழந்தைக்கு.
ஓகேங்க, உங்களுடைய சப்போர்ட்னால தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு. ஸோ இந்த கேக் உருவுக்குள்ளே நாங்களும் சாப்பிட போகிறோம். ஸோ இந்த கேக் வந்து உங்களுக்காக, உங்களுக்காக மக்களே, உங்களுக்காக, உங்களுக்காக.
நான் ஊட்டி விட்டேன், எனக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நமக்கு இந்த 1 இயரில் எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட், அது உங்களால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி நன்றி மக்களே, நன்றி நன்றி மக்களே.
ஆனால் கேக்.